வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். என்ன டாபிக்கு? மத்திய அரசாங்கம் டேக்ஸ் டெவல்யூஷன் இருக்குல்ல, வரி பகிர்வு, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ வரி பகிர்வு செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை இப்போ தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா இந்த ஐந்து மாநிலம் இருக்குல்ல, டோட்டலாக இந்த ஐந்து மாநிலத்துக்கு வரி பகிர்வாக இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் வந்து மத்திய அரசாங்கம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஐந்து மாநிலங்களில் மக்கள் தொகை எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து கோடி மக்கள் வசிக்கிறாங்க. ஐந்து மாநிலத்துக்கு எவ்வளோ? இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு கோடி. இதுவே பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம், பாஜக கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். இந்த மூன்று மாநிலத்துக்கு மட்டும் எவ்வளவு தெரியுமா வரி பகிர்வு? அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடி ரூபா. இந்த மூன்று மாநிலங்களில் மக்கள் தொகை நாற்பத்தி நாலு புள்ளி மூணு கோடி. ஐந்து மாநிலத்துக்கு இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு கோடி. இதுவே அங்கே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் அப்படின்னா மூன்று மாநிலத்துக்கு மட்டும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோடி. டோட்டல் வரி பகிர்வுல இந்த மூன்று மாநிலத்துக்கு மட்டும் நாற்பது பர்சன்டேஜ் அலாகேட் செய்யப்பட்டிருக்கு. ஐந்து மாநிலத்துக்கு வெறும் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் அலாகேட் செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் அலாகேட் செய்யப்பட்டிருக்கு. எவ்வளோ பெரிய ஒரு ஓர வஞ்சனை பாருங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பதிவு போட இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறி இருக்கு. திமுகவுடைய இந்த விமர்சனத்துக்கு பாஜக என்ன தெரியுமா பதிலடி கொடுக்குறாங்க? திமுகவுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, மக்கள் எப்பெல்லாம் திமுக மேல கோபமா இருக்காங்களோ, மக்களை திசை திருப்புவதற்காக சில ஃபார்முலா வச்சிருக்காங்க. ஒன்னு இந்த ஹிந்தி நாடகம், ரெண்டாவது வடக்கு தெற்கு நாடகம், இது மாதிரி நிறைய கைவசம் வச்சிருக்காங்க. இப்ப அதுல ஒன்றை எடுத்து விட்டுருக்காங்க. இந்த டாக்ஸ் டெவல்யூஷன் அப்படிங்கிறதெல்லாம் பாஜகவா முடிவெடுக்கிறாங்க, ஃபினான்ஸ் கமிஷன் முடிவெடுக்கிறது. எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு நிதி பகிர்வு இருக்கணும் அப்படின்னு ஃபினான்ஸ் கமிஷன் முடிவெடுக்கிறது. என்னமோ சொன்னாங்களே, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு ஒரு மாதிரியும் பாஜக ஆட்சி செய்யாத மாநிலத்துக்கு ஒரு மாதிரியும் வரி பகிர்வு செய்யப்படுது அப்படின்னு சொல்றாங்களே, அது சுத்த பொய். குஜராத் எடுத்துக்கோங்க, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். குஜராத்துக்கு எவ்வளவு தெரியுமா? ஆறாயிரத்தி பதினேழு கோடி ரூபா குஜராத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஆறாயிரத்தி பதினேழு கோடி ரூபா. தமிழ்நாட்டுக்கு ஏழாயிரம் கோடிக்கு மேல. அப்ப தமிழ்நாட்டை விட குஜராத்துக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்குவோம். வெஸ்ட் பெங்கால் வந்து மம்தா பானர்ஜி ஆட்சி நடக்குது. வெஸ்ட் பெங்காலுக்கு பதிமூணாயிரத்தி பதினேழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அப்போ அவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒதுக்கீடு செய்யப்படுறதெல்லாம் கிடையாது. ஃபினான்ஸ் கமிஷன் என்ன சொல்றாங்களோ அதுபடி தான் டாக்ஸ் டெவல்யூஷன் காலம் காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். யூபிஏ திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்கும் போதும் இதே ஃபார்முலா தான். மக்கள் தொகை, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பரப்பளவு, மாநிலம் எவ்வளோ பெருசு அப்படிங்கிறத வச்சு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, இது மாதிரியெல்லாம் வச்சு தான் டேக்ஸ் டெவல்யூஷன் வந்து செய்யப்படுது. மேலும் பாஜக என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுடைய ஜிடிபியில் கொங்கு ரீஜியனுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு, ஆனால் பட்ஜெட் அப்போ கொங்கு ரீஜியனுக்கு என்ன சிறப்பு திட்டங்கள் வருது, ரொம்ப ரொம்ப கம்மி தானே, அப்போ அதை பற்றி நாங்கள் கேள்வி கேட்கவா அப்படின்னு பாஜக இப்போ மடக்குறாங்க. டேக்ஸ் டெவல்யூஷனுக்குன்னு ஃபார்முலா பாஜக புதுசாக உருவாக்குனது கிடையாது. காங்கிரஸுடைய பீரியட்ல இருந்து என்ன ஃபார்முலா படி மாநிலங்களுக்கு டேக்ஸ் டெவல்யூஷன் செய்யப்படுதோ அதே ஃபார்முலா தான் இப்பவும் கடைபிடிக்கப்படுது. அதனால பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு ஒரு மாதிரியும் மற்ற மாநிலத்துக்கு வேற மாதிரியும் அப்படிங்கிற இந்த குற்றச்சாட்டே பொய்யான ஒரு பிம்பம் அப்படின்னு பாஜக ஆதாரத்தோட எடுத்து போடுறாங்க. இப்போ இந்த டாபிக் வைரலாக ஷேர் ஆகுது. பாஜகவுடைய குற்றச்சாட்டு என்ன? திமுக பிரச்சனையை டைவர்ட் பண்றதுக்காக இது மாதிரி வடக்கு தெற்கு இஷ்யூவை வந்து கையில் எடுக்கிறாங்க. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் கொடுமை நடந்திருக்கு, யார் அந்த சாரு அப்படிங்கிற கேள்விகள் இப்போ தமிழ்நாடு மக்களால் கேட்கப்படுது. இந்த இஷ்யூ இப்போ புதுசா மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காருல்ல, மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி இந்த புதிய ரயில்வே திட்டத்துக்கு தமிழக அரசாங்கம் எழுத்துப்பூர்வமாக வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அதனால அந்த திட்டத்தை வந்து கைவிட்டுட்டோம் அப்படின்னு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. எதுக்காக இந்த புதிய ரயில்வே திட்டம் வேண்டான்னு திமுக அரசாங்கம் சொன்னிச்சு அப்படின்னு இப்ப கேள்விகள் எழ தொடங்கியிருக்கு. இதெல்லாம் திசை திருப்புவதற்காக தான் இது மாதிரி வடக்கு தெற்கு பிரச்சனையை வந்து கையில் எடுக்கிறாங்க, மத்திய அரசாங்கம் ஓரவஞ்சனை பண்ணுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த டிராமாவை போடுறாங்க திமுக அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்க இப்ப திமுக பாஜக இடையே இந்த பஞ்சாயத்து பெருசா வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.